சிலுவையில் மாட்டி வதைத்தனரோ உம்மை செந்நிறமாக்கினரோ. சிலுவையில் மாட்டி வதைத்தனரோ உம்மை செந்நிறமாக்கினரோ. அப்போது அவர் கண்டீரோ, அன்போடு அவர்களை கண்டீரன்றோ. அப்பாவும் அன்பு தெரிந்தீர். இயேசு அப்பாவும் அன்பு தெரிந்தீர். கல்வாரி அன்பை நீடும் வேளை கல்வாரி அன்பை நீடும் வேளை கண்டு கர்த்தாவும் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கூட உம்மை நாங்கள் துதிக்கிற இயேசு சுவாமி, இந்த சிலுவையிலே சொன்ன வார்த்தைகளை நீங்க எங்கள் ஒவ்வொரு கர்த்தர் பேசும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. எடுத்தவர்கள் வாசியுங்கள். லூக்கா 23ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம்.
அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
அவருடைய வஸ்திரங்களை
போதும். வேத வசனத்துல பாத்தீங்கன்னு சொன்னா, பிதாவே இவர்களுக்கு மன்னியும் அப்படின்னு சொல்லி, ஒருவேளை சாதாரணமான ஒரு சூழ்நிலை ஈஸியா எல்லாருக்கும் என்ன செஞ்சிடலாம், சொல்லிடலாம். ஆனால் இயேசு இதை சொல்கிற பின்பு அவர் நின்ற சூழ்நிலையை எல்லாருமே என்ன செய்திருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். ஒருவேளை தலையில முள்கிரீடம் சூட்டப்பட்டு அதனுடைய ஆணியுடைய நீளத்தை பாத்தீங்கன்னா 2 அங்குலம் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தலையில முள்கிரீடம் உள்ள ஒரு காயம் என்ன செய்கிறது இருக்கிறது. தலையிலிருந்து ரத்த முகமெல்லாம் என்ன செய்கிறது வடிகிறது. கைகளிலே கால்களிலே ஆணிகளால் என்ன செய்திருக்கிறார், கடாவப்பட்டு இருக்கிறார். ஒரு ஆழமான சிலுவையில் அப்படி பதித அளவிற்கு அந்த சரீரத்தோடு இணைத்து என்ன செய்றாங்க, ஆணிகளால் அடிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு வேதனையில தாங்கனா ஒரு சூழ்நிலையிலதான் இயேசு என்ன செய்கிறார், இந்த வார்த்தையை என்ன செய்கிறார் சொல்கிறார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்கள். ஒருவேளை பாவத்தை குறித்து பார்த்தோம்னா ரெண்டு விதமா பாவம் செய்வோம், அப்படிதானே? அறிந்து சிலர் என்ன செய்வோம், பாவம் செய்வோம். இன்னொன்று அறியாம என்ன செய்வோம், பாவம் செய்வோம். ஒருவேளை இந்த இடத்துல வேத வசனத்தை வாசித்து பார்க்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா அறிந்து செய்யறாங்களா அறியாம செய்யறாங்களா? அறிந்து என்ன செய்யறாங்க, செய்யறாங்க. ஆனா நமக்கு ஒரு காரியத்தை யாராவது பேசிட்டாங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சுதான் என்ன செய்வோம், யோசிச்சு ஆண்டவர் பேசினாதான் என்ன செய்வோம், மன்னிப்பு இல்லைன்னா யாராவது ஒருத்தர் சொன்னாதான் மன்னிப்பு. ஆனா நேரம் நடந்த சம்பவத்தை பார்த்து அந்த இடத்துல ஆண்டவர் என்ன செய்யறாரு, மன்னிக்கிறார். இந்த சுவாபத்தை ஆண்டவர் என்ன செய்யறாரு, உங்களிடத்துல என்னிடத்துல என்ன செய்யறாரு, விரும்புகிறார். ஒரு மன்னிப்பின் தெய்வமாய் நின்று கொண்டிருக்கிறார். இந்த மன்னிப்பை அங்க எப்படி இருக்கிறார்னா, பிதாவே என்று சொல்லி ஒரு ஜபமாக என்ன செய்கிறார், பிதாவிடத்தில் அவர் ஏறெடுக்கிறது நீங்களும் நானும் என்ன செய்திருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். இந்த நாளில் கூட பாத்தீங்கன்னு சொன்னா மன்னிப்பு அப்படிங்கிறது நம்ம உலக அளவில் எல்லாருமே என்ன செய்கிறோம், செய்கிறோம். ஆனா நம்ம உள்ளானதுல அது இருக்குதா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு நிலைமை தான். ஒருவேளை ரொம்ப மன்னிப்பு என்ன செய்வாங்க, பிறகு தலையில மிளகா இருக்கிறோம் அப்படின்னு கூட என்ன செய்வோம், சொல்லுவோம். பயம் இல்லாம போயிரும் கூட என்ன செய்வோம் எனக்கு. ஆனா அப்படி அல்ல. ஆண்டவர் என்ன செய்றார் தெரியுமா, நிறைய காரியங்களை வாசிங்கன்னு சொன்னா அவர் ஏளனமாய் பேசுகிற காரியங்கள், நிந்திக்கிற காரியங்கள், அவமதிக்கிற காரியங்கள், நிறைய பேர் நிறைய காரியங்கள் செய்வாரா. ஏசப்பா என்ன செய்வார், சிலுவையில மன்னித்தார். ஒருவேளை அவரை கொலை செய்யணும்னு சொல்லி ஒரு கூட்டம் எப்படி மிகுந்த சத்தம் போடுற ஜனங்கள் பிலாத்து கேட்கும் போது பரபாசையா இயேசுவையான்னு சொன்ன உடனே ஜனங்களுக்கு சரியான ஒரு காரணம் கூட சொல்ல முடியல. ஆனா இயேசுவை என்ன செய்யணும், சிலுவையில் அறையும் அறையும் என்று சொல்லி என்ன செய்யறாங்க, சரியான காரணங்கள் இருந்துச்சா? இல்லவே இல்லை. ஆனா ஜனங்கள் அவ்வளவு ஒரு மூர்க்க வெறியோடு கூட என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. பிலாத்து கூட சொல்றாரு, ஆண்டவரை விடுவிக்கும்படி நிறைய காரியங்கள் என்ன செய்யறாரு, யோசிக்கிறார். ஜனங்கள் ஆனா என்ன செய்யல, விடல. ஜனங்களுடைய காரியத்திற்கு திரும்ப என்ன செய்யறாரு, இயேசு என்ன செய்யறாரு, ஒப்பு கொடுக்கிறார். இந்த பழி ஏன் மேல என்ன செஞ்சிடக்கூடாது, வந்துடக்கூடாது. அப்ப அந்த ஜனங்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா, இந்த ரத்த பழி எங்க மேல, எங்க பிள்ளைகள் மேலையும் வரட்டும். இந்த வார்த்தை ஈஸியா யாராவது சொல்லுவோமா? சொல்ல மாட்டாங்க தானே. அந்த ஜனங்கள் அவ்வளவு ஒரு வெறி கொண்டு என்ன செஞ்சிருக்கிறாரு, இருந்திருக்கிறாங்க. அந்த காரியத்தை கூட ஆண்டவர் என்ன செய்யறாரு, மன்னிக்கிறார். அந்த இடத்துல பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொல்லி மன்னிக்கிறார். இன்னும் பாத்தீங்கன்னு சொன்னா உடல் கூட இருந்தவங்க துரோகம் பண்ணா நமக்கு என்ன செய்ய முடியாது, கொஞ்சம் ஜீரணிக்கவே முடியாது. என் கூட இருந்தவங்க, என் கூட ஒன்னா இருந்தவங்க, சாப்பிட்டவங்க சொன்னா என்னால எப்படி சகிக்க முடியும் அப்படி சொல்வீங்கல்ல, சொல்லுவோம் நம்ம எல்லாருமே. ஆனா அங்க பாத்தீங்கன்னு சொன்னா யூதாஸ் காரியோத்து, அப்பொழுது பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் ஜனத்தின் மூப்பரும் காய்பா எனப்பட்ட பிரதான ஆசாரியருடைய அரண்மனையிலே கூடி வந்து இயேசுவை தந்திரமாய் பிடித்து கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணினார்கள் அப்படின்னு சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை ஆண்டவரை பிடிக்கிறதுக்கு என்ன பயன்படுத்துறாங்க? தந்திரமாய் அவரவர் சேர்ந்து என்ன செய்யறாங்க? ஆலோசனை பண்ணாங்க. இந்த ஆலோசனைக்கு உதவியா இருந்தது யாரு? யூதாஸ் காரியோத்து. அடுத்து கீழே வசனத்துல பாத்தீங்கன்னு சொன்னா 4ஆம் வசனத்துல, அப்பொழுது
அப்பொழுது 12ரில் ஒருவனாகிய
பன்னிருவரில் ஒருவனாகிய
யூதாஸ் காரியோத்து என்பவன் பிரதான ஆசாரியரிடத்திற்கு போய், நான் அவரை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கிறேன்,
யூதாஸ் காரியோத்து என்பவன் பிரதான ஆசாரியனிடத்துக்கு போய், நான் அவரை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கிறேன்,
நீங்கள் எனக்கு என்ன கொடுக்கிறீர்கள் என்றான்.
நீங்கள் என்ன கொடுக்கிறீர்கள் என்றார்.
அவர்கள் அவனுக்கு 30 வெள்ளிக்காசை கொடுக்க உடன்பட்டார்கள்.
அவர்கள் அவனுக்கு 30 வெள்ளிக்காசை கொடுப்பதற்கு உடன்பட்டார்கள். அவங்க ஏற்கனவே ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம கூட இருக்க யாரு? சீஷர் தான் என்ன செய்யறாரு? எவ்வளவு தருவீங்கன்னு சொல்லி என்ன செய்யறாரு? விலை பேசுகிறாரு, அப்படிதானே? ஆனால் அங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒருவேளை கூட இருந்த அந்த யூதாஸ் காரியோத்து அவரை காட்டி கொடுக்கிறார். ஒருவேளை எப்படி காட்டி கொடுக்கிறான்னா முத்தத்தினால காட்டி கொடுக்கிறான். முத்தம் எப்படி வரும்? ஒரு அன்பின் மிகுதியால முத்தம் கொடுக்கும், அப்படிதானே? சின்ன பிள்ளைங்க வச்சிருக்கவங்க ஒரு நல்ல கரெக்ட் செஞ்சவொடனே உடனே என்ன செய்வோம்? தூக்கி ஒரு கொஞ்சம் கொஞ்சம் முத்தம் கொடுப்போம். ஆனா இந்த பாத்தீங்கன்னு சொன்னா முத்தம் கொடுத்து என்ன செய்யறாரு? காட்டி கொடுக்கிறார். காட்டி கொடுக்கிற அந்த சூழ்நிலையில இயேசு என்ன சொல்றாரு தெரியுமா? சிநேகிதனே அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு? சொல்றாரு. நாம சொல்லுவோமா? மனதிற்குள்ளே என்ன செய்வோம்? வெளியில சொல்ல முடியாதாலும் மனதுக்குள்ள என்ன செய்வோம்? பேசுவோம். அப்படிதானே? என்ன எனக்கு இப்படி செய்யறாங்க, நல்லா இருப்பாங்கன்னு கூட என்ன செய்வோம்? சொல்லுவோம். ஆனா ஆண்டவர் எப்படி செய்யவே இல்லை. அவருக்கு வந்து முன்பதாகவே என்ன செய்யும் தெரியும். நீங்க அதுல நம்ம பேசுற காரியங்களை பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் நானும் ஆண்டவரே நானும் சொல்லி என்ன செய்வாங்க? கேட்பாங்க. ஆண்டு முன்னகிட்டயே சொல்லி இருக்கிறாரு. காட்டி கொடுக்கிற அந்த சூழ்நிலையில சிநேகிதனே அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு? சொல்லுகிறார். ஆண்டவர் என்ன செய்யறாரு? இப்படிப்பட்ட யூதாஸ் காரியத்தை என்ன செய்யறாரு? மன்னிக்கிறாரு. பாத்தீங்கன்னா பேதுரு ரொம்ப ஒரு அன்பான சிஷ்யன், அப்படிதானே? எதனாலும் துடிதுடிப்பாய் செய்யக்கூடிய ஒரு மனிதர். அந்த பேதுரு என்ன செய்யறாரு? மறுதளிக்கிறாரு. ஒருவேளை அப்படி மறுதளிக்கிறதா இருந்தாலும் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய காரியங்களை பார்க்கிறோம். இந்த பேதுரு என்ன செய்யறாரு? மறுதளிக்கிறார். ஆண்டவரை பிடிக்க வரும்போது சீஷர்கள்லாம் என்ன செஞ்சாங்க?
யாருமே இல்லை. எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க? கலைந்து போய்விட்டாங்க. ஒருவேளை இந்த நாள்ல பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே எப்போதும் கூட இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நமக்கு ஒரு ஆபத்தான சூழ்நிலை, முடியாத சூழ்நிலைன்னா கண்டிப்பா அப்படிதான் இருக்கும். தனித்துதான் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இங்க ஆண்டவர் என்ன செய்யறாரு? தனித்துதான் என்ன செய்யறாரு? நிற்கிறாரு. ஒருவேளை நிறைய காரியத்தை காரணத்தை ஒன்றுமே அவருக்கு என்ன செய்ய முடியல, கண்டுபிடிக்க முடியல. ஆனாலும் வேத வசனத்துல எழுதப்பட்டது போல என்ன செய்கிறது? வேத வாக்கத்தை தான் நிறைவேறத்தக்கதாக குறிப்பிட்ட காரியம் நடந்துச்சுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் நம்மளுக்கு முதல் வார்த்தையாக என்ன செய்கிறார்? மன்னிப்பை. ஒவ்வொரு நாள், ஒரு நாள் இல்ல. ஏன்னா நம்ம சில மனிதர்களை பார்க்கிறோம், சில காரியங்களை பார்க்கிறோம். ஒரு சின்ன காரியம்னா நம்ம மனசுல நினைக்க கூடாது, வைக்க கூடாது. ஆண்டவரை போல நம்ம என்ன செய்யணும்? மன்னிக்கணும். ஒரு சம்பவம் ஒன்றை உங்களுக்கு சொல்லி நான் முடிக்கலாம்னு சொல்லி ஆசைப்படுகிறேன். ஒருவேளை எங்க சின்ன மாமா ஒருத்தர் இருந்தார். ஒருவேளை குழந்தையில இருக்கிறவங்களுக்கு தெரியும். அவர் வந்து எங்க மாமாவுக்கு தம்பி. என்ன பிரச்சனைனால குடும்பங்களை யாருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சு கிடையாது. நம்ம பேச மாட்டாங்க. எனக்கு மேரேஜ் ஆகி வந்த பிறகு அந்த விஷயங்கள்லாம் தெரியும். எங்க அத்தா இதெல்லாம் சொல்லி எனக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட வருடங்கள் கழிந்தது. அவர் நன்றாக நடக்கும்போது சின்ன சின்ன அந்த தள்ளு வண்டியில போய் கூட வேலை செய்வாரு. ஆனா அவரால் முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது பாத்தீங்கன்னா அவர் ரோட்ல உட்கார்ந்துருக்க பார்த்தா பிச்சைக்காரர் போல உட்கார்ந்துருப்பாரு. குளிச்சு பல மாதங்கள் ஆயிருக்கு. அப்படியே ஒரு அழுக்கு வஸ்திரத்தோட கூட உட்கார்ந்துருந்தாரு. இதை பார்க்கும்போது எனக்கு அவரை தெரியும், நான் பேசுறது கிடையாது. அப்ப ஒரு நாள் யோசிச்சேன், இவருக்கு நம்ம என்ன செய்யணும்? ஒருவேளை எங்க அத்தா சொல்லியிருந்தாங்க, இவரால் தான் இந்த திறந்த வீட்டை நான் விட்டுட்டு வந்தேன், என்னை அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தினார் சொல்லி. நம்ம நன்மை செஞ்சவங்களுக்கு ஈஸியா நன்மை செஞ்சிருவோம். ஆனா நம்மளை கஷ்டப்படுத்துறவங்களுக்கு நம்ம நன்மை கண்டிப்பா என்ன செய்யணும்? செய்யணும். அப்ப நான் யோசிச்சேன், இப்படி நம்மளா இருக்கும்போது இவர் இப்படி என்ன செய்யக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது. யாருக்காம நம்ம என்ன செய்கிறோம், உதவி செய்ய முடிகிறோம். ஆனா இவர் நம்ம குடும்பத்துல ஒரு நபரா இருக்காருன்னு சொல்லிட்டு நான் அதுக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு அண்ணன் சொல்லி அவர் ஆட்டோல ஏற்றி விட்டுருங்க, நம்ம பார்த்துக்கிட்டேன்னு சொல்லி என்ன செஞ்சுட்டேன். ஒரு 2017ஆம் ஆண்டு அப்ப அவரை கூட்டிட்டு வந்தாச்சு. அவர் வந்து எப்படி பேசுவாருன்னா, திடீர்னு கோவம் வந்துன்னா என்ன பேசுவாருன்னு தெரியாது. திடீர்னு நல்லா இருந்தா எட்டா நீங்க மதர் தெரேசாக்காம்பாரு. அவரை நான் நல்லா கவனிக்கும் போது அப்படி சொல்லுவாரு, கோவம் வந்துட்டா வாய்க்கு வந்த மாதிரிதான் பேசுவாரு. ஏன்னா வயதாகி விட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலை எனக்கு எப்படியாவது வரட்டு ஆண்டு அன்பை நம்ம என்ன செய்யணும், சொல்லணும். இவரும் ஆண்டுடைய ராஜ்யத்திற்கு ஒரு பாத்திரமான மாறணும்னு சொல்லி எனக்கு ஒரு ரொம்ப ஆசை. கூட்டிட்டு வந்துட்டா ஈஸியா, ஆனா கொஞ்சம் கஷ்டமாதான் இருந்துச்சு. வீட்டுக்கு வச்சு அவரை சரியா பராமரிக்க முடியல. அப்புறம் கொஞ்சம் அவருக்காக ஒரு தனி செட்டு போட்டு அதுல உட்கார வச்சு அவர் அன்பா கவனிக்க ஆண்டு உதவி செய்தார். ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல ஞானஸ்தானமும் எடுக்கிறதுக்கு ஆண்டு உதவி செய்தார். ஒருவேளை நமக்கு தீமைகள் நிறைய செஞ்சிருக்கலாம், ஆனா அந்த நன்மை செய்ததுனால ஒருவர் அவரை நம்ம பராமரிக்கிறதுனால குடும்பத்துல ஒரு சமாதானத்தை, பல நாள் இருந்த பகையை கர்த்தர் என்ன செய்தார், ஒரு சமாதானமாக மாற்றி தந்தார். ஒருவேளை ஆண்டவர் உங்களிடத்துல என்னிடத்துல என்ன செய்கிறாரு, இப்படிப்பட்ட காரியத்தை சின்ன சின்ன நம்மளால முடியாதுல்ல, சின்ன சின்ன காரியம் முடியும் தான். ஆனா அந்த காரியங்களை செய்யும்படி ஆண்டவர் என்ன செய்கிறாரு, நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். ஒருவேளை இந்த வேத வசனத்தை நம்ம வருட வருடம் என்ன செய்கிறோம், வாசிக்கிறோம், தியானிக்கிறோம். இதை கேட்டுட்டு விட்டுட்டு போகிறதுக்கு இல்ல, இதை என்ன செய்யணும், கை கொள்ளணும். மன்னித்தாலும் பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம என்ன செய்ய முடியும், போக முடியும். ஆண்டவர் நம்முடைய தப்பிதங்களை எவ்வளவு காரியங்கள் என்ன செய்திருக்கிறார், மன்னித்திருக்கிறார். நாமும் சின்ன சின்ன காரியங்கள் என்ன செய்யணும், மன்னிக்கும்படி கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அவர் தலையை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். என்னையும் உம்மை போல் மாற்றிடவே உம் ஜீவன் தந்தீரல்லோ, என்னையும் உம்மை போல் மாற்றிடவே உம் ஜீவன் தந்தீரல்லோ. அன்பு கரங்களிலே என்றும் நடத்தும், என்றும் நடத்தும். கருமாரி அன்னை என்னிலே கண்ணோட்டத்தை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. இந்த இடத்துல நீங்க எவ்வளவா கண்ணீர் சிந்தி நிற்கிறீங்க ஆண்டவரே. உங்க பாவ மரணங்களை நாங்கள் தியானிக்கும் பொழுது எவ்வளவு ஆண்டவரே நாங்கள் துக்கப்படுகிறோம்ப்பா. அவ்வளவு கஷ்டத்தை எங்களுக்காக செஞ்சிருக்கிறீங்க. எங்க பாவங்களுக்காக, எங்க கைகால்கள் செய்த பாவங்களுக்காக நீங்கள் ஆணிகள் அடிக்கப்பட்டீங்க இயேசு சுவாமி. தகப்பனே, உங்களிடத்துல காணப்பட்ட அந்த மன்னிப்பின் சிந்தை இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளையும் கர்த்தர் இந்த நாளிலே தரப்போகிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.